விழிப்பு துரியம் சமாதினு நான் சொல்லிட்டு இருக்கேன் நீங்க அதை பத்தி ஒரு சின்ன டெபினேஷன் சொல்லிடுறது என்ன அப்படின்னு அதாவது உள்ளுக்குள்ள காலம் கடந்து நித்திய நிகழ்வுல இருப்பீங்க கடந்த காலமோ எதிர்காலமோ நிகழ்காலமோ ஏதுமே பாதிக்காத இது எதுவுமே இல்லாத நித்திய நிகழ்வு இப்ப இருக்கிற இந்த நிகழ்வு இந்த நித்திய நிகழ்வுல இருப்பீங்க வெளியில நீங்க உபயோகப்படுத்துற இந்த மனம் உடல் இதை வச்சு செயல்படுறதுன்னா ஒவ்வொரு வினாடியும் உங்கள் வாழ்க்கை என்பதை புரிந்து செயல்படுவீங்க காலத்துக்கு உள்ளே இயங்குகின்ற மனம் உடல் ஒரு வினாடியை கூட வீணாக்காமல் குறிக்கோளை நோக்கி இயங்குவதும் காலத்துக்கு அப்பாற்பட்டிருக்கும் உங்கள் ஆன்மா நீங்கள் நித்திய நிகழ்விலே எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருப்பதும் இந்த இரண்டுமே சைமல்டேனியஸா நடக்குங்கய்யா ஸ்ட்ரெஸ் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்வீங்க இருபத்தி நாலு மணி நேரமுமே வெக்கேஷனாவே இருக்கும் அதுவே வெகேஷனா இருக்கும் அதுவே வேலையா இருக்கும் அதுவே இனிமையான என்டர்டெயின்மெண்டா இருக்கும் அதுவே வாழ்க்கையோட என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அதுதான் என்லைட்டன்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டும் என்டர்டெயின்மெண்ட்டும் ஒர்க்கும் உங்களுடைய தொழில் உறவுகள் வாழ்க்கை வெக்கேஷன் இது எல்லாமும் ஒன்றா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே மூடில் இருக்கும் அதாங்க என்லைட்டன் வேலை தனி வாழ்க்கை தனி என்டர்டெயின்மெண்ட் தனி என்ஜாய்மெண்ட் தனி ஸ்ட்ரெஸ் ஒண்ணுமே இருக்காது உள்ளுக்குள் இந்த கான்சிய சவரனிட்டி ஆன்ம சுதந்திரம் உங்களுடைய கான்சிய சாவரண்டியை ரீக்ளைம் பண்ணுங்க அதுக்கான வழிதான் நான் சொல்றேன் உள்ளுக்குள்ளும் வெளியிலும் நடப்பவை அனைத்தையும் சாட்சியாக பாருங்கள் உள்ளுக்குள்ள கொந்தளிக்கும் போது உள்ளுக்குள்ளேயும் வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க வெளியிலையும் வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க ஒரு நாள் தான் அந்த மனப்பழக்கம் வர்றதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க ஆனா வந்துருச்சுன்னு உங்க முடிஞ்சது உங்களுக்கும் அது பழக்கம் ஆயிடும் சாட்சியா இருக்கிறது உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் ஆயிடும் நீங்க இப்படிதான் இருக்க போறீங்கன்னு ஒரு மாசத்துல உங்க லைஃபே வேற லெவலுக்கு மாறிடுங்க சாமி நான் இந்த மாதிரிலாம் சாந்தமா பீஸ்ஃபுல்லா இருந்தா என் கேர்ள் என்ன என்னை விட்டு ஓடி போய்டு சாமி விட்டது தலைவலி விட்டது தருதுன்னு நிம்மதியா இருங்கப்பா நீங்க மெச்சூர்ட் ஆகும் பொழுது நீங்க என்ன மெச்சூரிட்டி லெவலுக்கு ஃப்ரீக்வன்சி போய் அந்த ஃப்ரீக்வன்சி கூறிய உறவுகள் உங்களை சுத்தி தானாவே வருங்க அந்த உறவுகளோட வாழுங்கையா இந்த ஓல்டு என்விரான்மெண்ட் ஓல்டு பீப்புள் ஓல்டு ஃப்ரீக்வன்சியில் நீங்க கட்டமைத்த ஈகோ சிஸ்டம் அது உடையட்டுங்கய்யா அதுல இருந்து வெளியில வாங்க இந்த பரமசாந்த நிலை முழுமையான சாட்சி நிலை பரம சாட்சி நிலை பரமச்சி நிலை இந்த சமாதி பழகுங்கள் பழக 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 உங்களுடைய ஓல்டு என்விரான்மெண்ட் உங்களுக்கே டேஸ்டா இருக்குங்க இருக்காதுங்க டிராப் ஆக ஆரம்பிச்சுக்கணும் ரொம்ப எம்பியா இருக்கு அந்த பழைய பார்ட்டி பழைய ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் போலித்தனமா இருக்கும் அது உங்களுக்கே டேஸ்ட் இருக்காது என்ன அதையே பேசுறது அதே தண்ணி அடிச்சுட்டு அதே புலம்பிக்கிட்டு அதே வீரா பேசிட்டு அப்படியே உருண்டுறது திரும்ப காலையில எழுந்திரிச்சு திரும்ப போதை தெளிஞ்சிட்டா இன்னும் நிஜ வாழ்க்கை வந்துடுமேன்ற நிஜ வாழ்க்கையில் வராமல் இருக்காது திரும்ப குடிக்கிறது அப்படி திரும்ப குடிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னா அந்த செல்ஃபோனை எடுத்து நோண்டிட்டு அதுவும் ஒரு விதமான தானே உங்களில் இருந்து உங்களை விலக்கி வைக்கும் உங்களை நீங்கள் மறந்து உங்கள் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு எந்த விதமான அவேர்னஸும் கான்சியஸ்னஸும் இல்லாமல் உங்களிலிருந்து உங்களை நகர்த்தி வைக்கும் எல்லாமே போதைதான் உங்களை உங்களுக்கு மறக்க செய்து வைக்கும் எல்லாமே போதைதான் தான் டிப்ரெஷனே ஒரு விதமான போதை தாங்க ஏன் நீங்க ஃபெயிலியர்னு உங்கள நீங்களே ஜஸ்டிஃபை பண்ணிட்டு அந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கு உலகத்துல இருக்க அத்தனை பேரையும் பழி போட்டு அத நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறதால நம்ப ஆரம்பிச்சதுதான் டிப்ரெஷன்கு வேற ஒண்ணும் இல்ல நிஜமான பிரச்சனைகள் வந்தா டிப்ரெஷன் தானா காணாம போயிடும் ஒருத்தன் டிப்ரெஷன்ல இருக்கானா அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்கு அவனுக்கு நிஜமான பிரச்சனைகளை கொடுங்க டிப்ரெஷனில் வெளியே வந்துடுவான் அவனை ரீஇன்வென்ட் பண்ணிப்பான் நிஜமான பிரச்சனைகள் இல்லாததுனால மனத்தால போலித்தனமா கற்பனையான பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கிக்கிட்டு அதை ஸ்ட்ராங்கா நம்பி இதுல ஒரு கொடுமை என்னன்னா டிப்ரெஷனை நார்மலைஸ் பண்றது மட்டும் இல்லாம இப்போ ஜென்சி அதை ஒரு சேக்ரடா மாத்துறாங்க அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு டிப்ரெஷன் வந்தால் எல்லாரும் உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுப்பாங்கன்னு நீங்க நம்ப ஆரம்பிச்ச உடனே டிப்ரெஷனை தண்ணி ஊற்றி மட்டும் இல்லை உரம் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிடுறீங்க நீங்க டிப்ரஷன்ல இருந்து டிப்ரெஷனுக்கு மெடிசன் எடுத்துக்கிட்டு அப்படியே உங்க வாழ்க்கை கழிஞ்சா யாருக்கு வருமானமோ அவங்க டிப்ரெஷனை ஒரு சேக்கரடான ஒரு விஷயமா மாற்றி உங்களை மூளை செலவு பண்ணிட்டு இருக்காங்க நார்மலைஸ் பண்றது மட்டும் இல்லை அதை மெதுமெதுவாக நீங்க உள்ளுக்குள்ள பல பேருடைய அட்டென்ஷன் சிம்பத்தி கிடைக்கிறதுக்காக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிற அந்த ஸ்டைலுக்கு இப்ப போக ஆரம்பிக்கிறீங்க இந்த ஓல்ட் ஈக்கோ சிஸ்டம் இதை எல்லாத்துலையும் உடைச்சிட்டு வெளியில் வாங்க அந்த தைரியம் வரும்னா எப்ப வருவீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி மாதிரி கூட்ட உடைச்சிட்டு வெளியில் வந்து சிறகடிச்சு எப்ப பறக்க ஆரம்பிப்பீங்கன்னா உங்களுக்கு உள்ளும் வெளியும் நிகழ்வவற்றை சாட்சியாக பாருங்கள் ஆழ்ந்து கேளுங்கள் இந்த ஒரே ஒரு சமாதி பழகுதல் ஆரம்பிச்சிங்கனாலே உள்ளுக்குள்ளேயும் வெளியிலேயும் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்துடுங்க உங்க டேஸ்ட் மாறிடுங்க லைஃப்ல உணவு உடை இது சம்பந்தமா மட்டும் இல்ல உறவு உங்க குறிக்கோள் சகலத்தை பற்றிய டேஸ்ட் மாறிடும் அடுத்த முக்கியமான சத்தியம் இந்த சமாதி பழக துவங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அருமையான சின்கரனிசிட்டியும் ஃப்ளோவும் ஆரம்பிச்சிருந்தீங்க நீங்க யாரா மாறணும் உங்க வெற்றி நிஜமான நீங்களும் உங்களுடைய தினசரி வாழ்க்கையும் ஒரு இனிமையான சென்கிரனிசிட்டிக்கு வந்துடும் அவ்வளோக்கு வந்துடும் உங்களை அறியாமலே எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்கள் உங்களுக்குள்ள மலர ஆரம்பிக்கும் உங்களுக்குள்ள நடக்கிற அத்தனையும் சாட்சியா பார்த்து இந்த நித்திய நிகழ்வுல இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நினைத்து பார்க்காத இதுவரைக்கும் கற்பனையே செய்து பார்க்காத சாத்தியங்கள் சத்தியமாவதும் நிஜம் ஆவதும் அதை நோக்கி செல்ல முடியுங்கிற தைரியம் ஸ்ரத்தை தெளிவு உயிர்மை உங்களுக்குள்ள மலர்றது நீங்களே பாப்பீங்க ஒரு தந்தையாகின்ற சக்தியை ஆண்மைன்னு சொல்றோம் அது மாதிரி வெற்றியடையும் சக்தியை உயிர்மைன்னு சொல்றேன் பெரும் ஒரு பெண்ணை கர்ப்பமாக்குகின்ற சக்தி மட்டும் ஆண்மை கிடையாது ஒரு நல்ல தந்தையாகின்ற சக்தி தான் ஆண்மை நம்ம எல்லாம் நிறைய நல்ல தாய் பற்றி பேசுகிறோம் நல்ல தந்தை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறோம் ஒரு பையன் ஏமா உன் புருஷங்கிட்ட சொல்லி வை ரொம்ப என் ரூட்டில் கிராஸ் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னா வயசு பதினாலு ஏமா நான் எங்கே போகிற வரேன் என் ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் தொடர்ந்து பேசி என்னை கண்காணிச்சிட்டே இருக்கிறான் சொல்லி வை வயசு பதினெட்டு ஏமா எப்படித்தான் போயும் போய் இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ணிட்டு நீ கொடுத்த பண்றியோ பையனுக்கு வயசு இருபத்தொன்னு ஏமா என்னாதான் இருந்தாலும் உழைச்சி உழைச்சி நம்மளுக்கெல்லாம் சோறு போட்டுறாரு இல்லம்மா பையனுக்கு வயசு இருபத்தெட்டு மா அந்த கஷ்டத்திலையும் அந்த வறுமையிலும் நம்மளால முடிஞ்சத திரட்டி என்னவோ பண்ணி நம்மளையெல்லாம் கரை தேத்திட்டாரு இல்லம்மா பையனுக்கு வயசு நாற்பத்தஞ்சு ஐ மிஸ் யூ பையனுக்கு வயசு ஐம்பது நல்லா புரிஞ்சுக்கோங்க வாழ்க்கையில் பல நேரத்தில் நமக்குள்ள நாம மெச்சூர்டா இல்லாம இருக்கிறதுனால வெளியில் இருக்கிற உறவுகளை பற்றி வச்சிருக்கிற பார்வைகள் எல்லாம் போலியானவை அந்த பார்வை எல்லாம் ரிஜிடானது உண்மை சத்தியத்தின் மீது ஸ்தாபிக்கப்பட்டது கிடையாதுங்கய்யா அதனால உங்களுக்குள்ள இருக்கிறது அத்தனை உள்ள இருக்கிறது வெளியில் இருக்கிறது அத்தனை சாட்சியாக பார்க்க துவங்கினால் உங்களை அறியாத பெரிய சாத்தியங்கள் சத்தியங்கள் முதிர்ச்சி இதெல்லாம் மலரத் துவங்குங்க ஒரு நல்ல தகப்பனாக மாறுவதுதான் ஆண்மை வெற்றியை அடைவதுதான் உயிர்மை உயிரோட இருக்கிறவெல்லாம் உயிர்மை உடையவன் இல்லைங்கயா ஆனாய் பிறந்தவன் எல்லாம் ஆண்மை உடையவனும் அல்ல உயிரோடு இருப்பவன் எல்லாம் உயிர்மை உடையவனும் அல்ல உயிரை உயிர்ப்பி மும் பரமும் முழுமை காண்பதே உயிர்மை உங்களுக்கு உள்ளையும் வெளியிலேயும் நடக்கிறத சாட்சியா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா வெளி உலகத்தில் கூட எவ்வாறு செயல்பட வேண்டும் உங்க டேஸ்ட் மாறுறதுனால வர முதிர்ச்சியினாலேயே மிக தெளிவான சரியான முடிவுகள் எடுக்க ஆரம்பிப்பீங்க பயம் கரைஞ்சு போயிடும் ஐயா நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா என்லஸ் டிஸ்ட்ராக்ஷன சுகம்னு நினைக்கிறீங்க பயத்த பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க கிடையாது பயத்தால் ஒரு நாளும் பாதுகாப்பு வருவதில்லை சுகமும் சுகமும் கிடையாது தருவதில்லை பார்க்கும் பொழுது வருகின்ற தெளிந்த புத்திதான் எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு மீண்டும் ஒரு முறை கதவை திற காற்று வரட்டும் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்